ஆலோசனைகளும் வழங்கி இவ்விழாவுக்கு வருகை புரிந்திருக்கும் மாண்புமிகு இளைஞர் நலன் விளையாட்டு மேம்பாடு மற்றும் சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை அமைச்சர் அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறேன். மாண்புமிகு சுற்றுச்சூழல் மற்றும் மாசு கட்டுப்பாடு மற்றும் அமைச்சர் அவர்களையும் தமிழக தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகத்தில் மேலாண்மை இயக்குநரும் மற்ற அரசு அலுவலர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். ரயில்வே மத்திய பணியாளர் தேர்வாணையம் மற்றும் வங்கி பணி போட்டித் தேர்வுகளுக்கான உண்டு உறைவிட பயிற்சிக்கு தேர்வு செய்யப்பட்டு வருகை புரிந்தவர்கள் மற்றும் தமிழ்நாடு திறன் போட்டிகள், இந்திய திறன் மேம்பாட்டு போட்டிகள், நிரல் திருவிழா போட்டிகள் வெற்றி பெற்ற ரொக்க பரிசு மற்றும் சான்றிதழ்களை பெற இங்கு வருகை புரிந்திருக்கும் வெற்றியாளர்களுக்கும் வருக வருக என்று வரவேற்கிறேன். முன்னாள் படை வீரர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். பத்திரிகை, ஊடகத்துறை, தொலைக்காட்சி நண்பர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். நன்றி.
நன்றி. விருந்தினர்களை சிறப்பிக்கும் தருணம். மாண்புமிகு இளைஞர் நலன் விளையாட்டு மேம்பாடு சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை அமைச்சர் அவர்களுக்கு செயலாளர் அவர்கள் நினைவு பரிசு வழங்கி சிறப்பிப்பார்கள். மாண்புமிகு சுற்றுச்சூழல் காலநிலை மாற்ற முன்னாள் படை வீரர்கள் நலத்துறை அமைச்சர் அவர்களுக்கு தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகத்தின் மேலாண்மை இயக்குநர் அவர்கள் நினைவு பரிசு வழங்கி சிறப்பிப்பார்கள். மதிப்பிற்குரிய முன்னாள் படை வீரர்கள் நலத்துறை இயக்குநர் அவர்களுக்கு நான் முதல்வன் தலைமை செயல் அதிகாரி அவர்கள் நினைவு பரிசு வழங்கி சிறப்பிப்பார்கள். நன்றி. ஏழை எளியவர்களின் பிள்ளைகளும் வங்கி அதிகாரியாக, ரயில்வே அதிகாரியாக, வருமான வரித்துறை அதிகாரியாக ஏற்றம் பெற வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தில் தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகத்தின் நான் முதல்வன் போட்டித் தேர்வுகள் பிரிவு வாயிலாக எஸ் எஸ் சி, பேங்கிங் மற்றும் ரயில்வேஸ் பணிகளுக்கான ஒருங்கிணைந்த கட்டணமில்லா பயிற்சி வழங்கப்பட்டு வருகிறது. அதனைத் தொடர்ந்து இந்த ஆண்டு பட்ஜெட் உரையில் எஸ் எஸ் சி, பேங்கிங் மற்றும் ரயில்வேஸ் பணிகளுக்கான உண்டு உறைவிட பயிற்சி திட்டம் செயல்படுத்தப்படும் என மாண்புமிகு சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை அமைச்சர் அவர்கள் அறிவித்தார்கள். நான் முதல்வன் மூலம் இளைஞர்களுக்கான எஸ் எஸ் சி, ரயில்வே மற்றும் வங்கிப்பணி தேர்வுகளுக்கான கட்டணமில்லா உண்டு உறைவிட பயிற்சி திட்டத்தினை துவக்கி வைக்கும்படி மாண்புமிகு இளைஞர் நலன் விளையாட்டு மேம்பாடு சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை அமைச்சர் அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஒளிப்படைத்த கண்ணினாய் வா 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 என்று இளைய சமுதாயத்தின் வாழ்வில் விடியலை பாய்ச்ச நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் தொடங்கப்பட்ட கனவு திட்டமான நான் முதல்வன் பல லட்சம் மாணவர்களின் வாழ்வில் ஒளியேற்றி வருகிறது. ஒன்றிய அரசு பணிகளை லட்சியமாக கொண்ட மாணவர்களின் கனவை நிறைவேற்ற போட்டித் தேர்வுகள் பிரிவை உருவாக்கி ஊக்கத்தொகை வழங்கியதன் விளைவு தீப்பெட்டி தொழிலாளியின் மகள் ஒன்றிய அரசு அதிகாரியானதுதான். கடந்த ஆண்டு நடந்த குடிமைப்பணி தேர்வில் முப்பத்து ஒன்பது மாணவர்கள் தேர்ச்சி. இந்த ஆண்டு யூபிஎஸ்சி முதல்நிலை தேர்வில் இருநூற்று எழுபத்தாறு பேர் தேர்ச்சி என இந்த எண்ணிக்கை நீண்டு கொண்டே செல்கிறது. எளிய மாணவர்களும் ஒரு வங்கி அதிகாரியாக, ரயில்வே அதிகாரியாக, வருமான வரித்துறை அதிகாரியாக ஏற்றம் பெற வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தில் தமிழ்நாடு முழுவதும் சிறப்பு பயிற்சி வகுப்பை கட்டணமில்லாமல் நடத்தியது. மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாடு சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எஸ்எஸ்சி, ஆர்ஆர்பி மற்றும் பேங்கிங் ஆகிய போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகும் வகையில் ஆயிரம் மாணவர்களுக்கு கட்டணமில்லாமல் உறைவிட பயிற்சி வழங்கும் திட்டத்தை சென்னை, கோயம்புத்தூர், மதுரை ஆகிய மண்டலங்களில் தொடங்கி வைத்துள்ளார். அதன்படி முன்னூறு மாணவர்கள் எஸ்எஸ்சி, ஆர்ஆர்பி தேர்வுகளுக்கும் பேங்கிங் தேர்வுகளுக்கு எழுநூறு மாணவர்களும் மதிப்பீட்டு தேர்வு மூலம் உறைவிட பயிற்சிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர். மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாடு சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்த இத்திட்டம் ஒன்றிய அரசு பணிகளை வெல்லும் தமிழ்நாட்டு மாணவர்களின் எண்ணிக்கையை எண்ணிலடங்காததாக்கும் என்பதில் ஐயமில்லை.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நடைபெறவுள்ள யூபிஎஸ்சி முதல் நிலை தேர்வினை எதிர்கொள்ள உள்ள ஆயிரம் மாணவர்களுக்கு இந்த ஆண்டு நான் முதல்வன் போட்டித் தேர்வுகள் பிரிவின் மூலம் மாதம் ஏழாயிரத்து ஐநூறு ரூபாய் வழங்கப்பட உள்ளது. இதன் அடையாளமாக பதிமூன்று மாணவ மாணவிகளுக்கு காசோலை வழங்கி சிறப்பிக்க மாண்புமிகு இளைஞர் நலன் விளையாட்டு மேம்பாடு சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை அமைச்சர் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். காசோலையினை பெற்றுக்கொள்ள மாணவர் பிரசாந்த் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். மாணவர் பிரசாந்த் தொண்ணூறு சதவிகிதம் பார்வை மாற்றுத்திறன் கொண்ட மாணவர். புதுக்கோட்டை அரசு கல்லூரியில் பயின்றவர். பிரசாந்த் யூபிஎஸ்சி பிரிலிம்ஸ் தேர்வை எதிர்கொள்ள மாதம் ஏழாயிரத்து ஐநூறு ரூபாய் வழங்குகிறது தமிழ்நாடு அரசு. மாணவர் விஸ்வா அவர்களை அழைக்கிறோம். சேலம் மாவட்டத்தை சேர்ந்த விஸ்வாவிற்கு மாதம் ஏழாயிரம் ரூபாய் கிடைக்க உள்ளது யூபிஎஸ்சி பிரிலிம்ஸ் தேர்வினை எதிர்கொள்ள. மாணவர் பிரவீன் ஆரோக்கியராஜ் அரியலூர் மாவட்டத்தை சேர்ந்தவர்.
மாணவர் சையத் ஷா அப்பாஸ் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை சேர்ந்த சையத் ஷா அப்பாஸிற்கு மாதம் ஏழாயிரத்து ஐநூறு ரூபாய் கிடைக்க உள்ளது. நிவேதா யாழினி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். திண்டுக்கல் மாவட்டத்தை சேர்ந்தவர். மாணவி ஆஷிகா பேகம் புகாரி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். செங்கல்பட்டு மாவட்டத்தை சேர்ந்த ஆஷிகா அவர்களுக்கு மாதம் ஏழாயிரத்து ஐநூறு ரூபாய் பிலிம்ஸ் தேர்வை எழுதுவதற்காக கொடுக்கப்படுகிறது. விஷாலி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். சென்னையை சேர்ந்தவர். மாணவர் ஹரி கிருஷ்ணவேலன், கரூர் மாவட்டத்தை சேர்ந்த ஹரி கிருஷ்ணவேலன் மாதம் ஏழாயிரத்து ஐநூறு ரூபாய் ஊக்கத்தொகையினை பெறுகிறார். ஹரிதரன் ஈரோடு மாவட்டத்தை சேர்ந்தவர். தமிழ்நாட்டின் பிள்ளைகள் யூபிஎஸ்சி தேர்வில் சாதிக்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் ஊக்கத்தொகையினை அளித்து வருகிறது தமிழ்நாடு அரசு. கார்த்திகேயன் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். ஈரோடு மாவட்டம். ஆஷிஷ் திருநெல்வேலி மாவட்டம். தேவிஸ்ரீ காஞ்சிபுரம் மாவட்டம். கவிராஜ் சென்னை மாவட்டம். குடிமை பணி தேர்வு எழுத உள்ளவர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்கியமைக்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். குடிமை பணி தேர்விற்கு பயிற்சி பெறும் பெரும்பாலான மாணவர்கள் சென்னை அண்ணா நகர் பகுதியில் தங்கி பயிற்சி பெறுகின்றனர். மாணவர்களின் தேவையை திராவிட மாடல் அரசு எப்போதும் புரிந்து கொள்ளும் என்பதற்கு உதாரணமாய் மற்றும் ஒரு முன்னெடுப்பு. சென்னை அண்ணா நகரில் நான்காயிரம் சதுர அடி பரப்பளவில் இருநூறு மாணவர்கள் அமர்ந்து படிக்கும் வகையில் நான் முதல்வன் யூபிஎஸ்சி ஸ்டடி ஹாலினை திறந்து வைக்கும்படி மாண்புமிகு சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை அமைச்சர் அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
நாட்டிற்காக போராடிய முன்னாள் படை வீரர்கள் நலனை கருத்தில் கொண்டு அவர்கள் திறன் பயிற்சியுடன் வேலை வாய்ப்பு பெறும் வகையில் அரசு தொழிற்பயிற்சி நிலையங்கள், தமிழ்நாடு விவசாய பல்கலைக்கழகம், தமிழ்நாடு கால்நடை மருத்துவர் அறிவியல் பல்கலைக்கழகத்தின் பயிற்சி நிலையங்கள் ஆகியவற்றுடன் இணைந்து தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகம் முதல் கட்டமாக பத்து மாவட்டங்களில் தொடங்க உள்ள குறுகிய கால திறன் பயிற்சி திட்டத்தினை துவக்கி வைக்கும்படி மாண்புமிகு சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை அமைச்சர் அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மாண்புமிகு அமைச்சர் அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்டுள்ள ஓய்வு பெற்ற ராணுவ வீரர்களுக்கான திறன் பயிற்சி திட்டம் மூலம் பத்தாயிரம் பேர் பயனடைய உள்ளனர். பயனாளிகளில் ஒருவர் இப்போது தன் கருத்தினை பதிவு செய்ய உள்ளார். இருபது ஆண்டுகள் இந்திய வான்படையில் பணியாற்றி ஓய்வு பெற்ற திரு கருணாநிதி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
மேடையில் வந்திருக்கின்ற அனைவருக்கும் வணக்கம். நான் ஏர் வெட்டரன் சார்ஜென்ட் மு கருணாநிதி, செங்கல்பட்டு மாவட்டத்திலிருந்து வருகிறேன். இந்திய வான்படையில் இருபது ஆண்டு காலம் பணிபுரிந்து ஓய்வு பெற்றுள்ளேன். தமிழக அரசால் துவங்கப்பட்டிருக்கின்ற இந்த திறன் மேம்பாட்டு திட்டம் மிகவும் பயனுள்ளதாக ஒன்றாக எங்களுக்கு அமையப்பெற்றுள்ளது. ஏனெனில் இந்திய வான்படையிலோ அல்லது கப்பற்படையிலோ அல்லது தரைப்படையிலேயோ பல பிரிவுகளில் நாங்கள் பணியாற்றி வந்திருந்தாலும் ஒரு நாற்பது நாற்பத்தி ரெண்டு வயதில் நாங்கள் வெளிவந்த பிறகு எந்த மாதிரியான சூழ்நிலையில் நாங்கள் தள்ளப்படுகிறோம் என்பது ஒரு திக்கற்ற நிலையில் இருக்கும் பொழுது தமிழக அரசால் துவங்கப்பட்டிருக்கின்ற இந்த திறன் மேம்பாட்டு ஒரு அருமையான வரப்பிரசாதம். கால சூழ்நிலைகளுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் விமானப்படை நாங்கள் முப்படையிலும் நாங்கள் பெற்றிருந்த அனுபவத்தை காட்டிலும் தற்சமயம் என்ன தேவைப்படுகிறதோ அதற்கு தகுந்தாற்போல் எங்களை மேம்படுத்திக் கொள்ள இந்த திட்டம் உதவும் என்பதில் மிக மிக எங்களுக்கு நம்பிக்கையாக உள்ளது. இந்த திட்டத்தை துவக்கி தந்த தமிழக அரசுக்கும் தமிழக முதல்வருக்கும் மற்றும் இந்த திறன் மேம்பாட்டுக் கழக முன்னாள் முப்படை வீரர் நலத்துறை அனைவருக்கும் முப்படை வீரர்கள் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
நன்றி. இந்த இனிய தருணத்தில் மாண்புமிகு சுற்றுச்சூழல் காலநிலை மாற்ற முன்னாள் படை வீரர்கள் நலத்துறை அமைச்சர் அவர்களை சிறப்புரையாற்ற அன்புடன் அழைக்கிறோம்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய கனவு திட்டமான தமிழ்நாட்டில் இளைஞர்களை நல்வழிப்படுத்துகின்ற வகையில் இந்தியாவிற்கே வழிகாட்டக்கூடிய திட்டமான நான் முதல்வன் திட்டத்தினுடைய பல்வேறு திட்டப்பணிகளை தொடங்கி வைத்து விழா பேருரையாற்ற வருகை தந்திருக்கின்ற கருணையுள்ளம் படைத்த மனிதநேயத்தின் உச்சமாக திகழ்கின்ற வருங்கால தமிழகத்தினுடைய ஐகானிக் லீடர் இளந்தலைவர் மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களே, மற்றும் இந்த திரு தரேஸ் அகமது ஐஏஎஸ் அவர்களே, தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகத்தினுடைய இயக்குனர் அவர்களே, தமிழ்நாடு முன்னாள் படைவீரர் இணை இயக்குனர் திரு விஷ்ணுசந்திரன் ஐஏஎஸ் அவர்களே, மற்றும் இந்த விழாவில் கலந்து கொண்டிருக்கின்ற அருமை பெரியவர்களே, நண்பர்களே, வருங்கால இளைய சமுதாயத்தினரே, பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை நண்பர்கள், முன்னாள் படை வீரர்கள் உள்ளிட்ட உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு நான் முதல்வன் திட்டத்தின் மூலமாக பல்வேறு திட்டங்கள் சிறப்பாக தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. அதில் முக்கியமானது, தனது இளம் வயதில் இந்த நாட்டிற்காக, நாட்டுடைய பாதுகாப்பிற்காக பாடுபட்ட முன்னாள் படை வீரர்களுக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் ஐந்து எட்டு இரண்டு நாலு சுதந்திர தின விழாவில் ஏழு கோடி ரூபாய் மதிப்பில் பத்தாயிரம் முன்னாள் படை வீரர்களுக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சிகள் வழங்கப்படும் என்று அறிவித்தார்கள். அறிவித்து ஒரு மாத காலத்திற்குள்ளாக இருபத்தி நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று இந்த திட்டத்தை மிக சிறப்பாக தொடங்கி வைத்த மாண்புமிகு நமது அமைச்சர்களுக்கு எனது நெஞ்சார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். எதனையும் குறுகிய காலத்தில் திட்டமிட்டு நிறைவேற்றக்கூடியவர் தான் நமது மாண்புமிகு அமைச்சர் அவர்கள். அப்படி தமிழ்நாட்டில் ஒரு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் முன்னாள் படை வீரர்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறார்கள். அவர்கள் வீட்டு வரியிலிருந்து விலக்களிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள். மாண்புமிகு அமைச்சரிடத்திலே ஒரு கடிதத்தினை கொடுத்தேன். உடனடியாக ஒரு வார காலத்திற்குள்ளாக மாண்புமிகு தமிழக முதலமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு ஒரு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் இந்த நாட்டை பாதுகாத்த முன்னாள் படை வீரர்களுக்கு வீட்டு வரி கட்டுவதிலிருந்து விலக்கினை பெற்று தந்தவர் தான் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் என்பதை நன்றியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். முன்னாள் படை வீரர்களுக்கான பல்வேறு திட்டங்களை நமது முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு அறிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக படையிலே போரிலே ஈடுபடுகிற பொழுது படை வீரர்கள் உயிரிழந்தால் கடந்த காலத்தில் இருபது லட்சம் ரூபாய் வழங்கப்பட்டது. அவருடைய குடும்பத்தை நலனை கருதி நாற்பது லட்சமாக உயர்த்தி வழங்கியவர் மாண்புமிகு திராவிட முதல்வர் தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்கள். அதே மாதிரி கருணை அடிப்படையில் வேலை வாய்ப்பு நூத்தி முப்பத்தி ரெண்டு கோடி ரூபாயிலான அவர்களுக்கான திட்டங்களை வழங்கியிருக்கிறோம். அதனுடைய நிகழ்வாக அடுத்த கட்டமாக நமது முதலமைச்சர் அவர்கள் அதே சுதந்திர தின உரையில் காக்கும் முதல்வரின் காக்கும் கரங்கள் என்ற திட்டத்தை அறிவித்தார். அது என்னவென்றால், முன்னாள் படை வீரர்கள் அவர்கள் தொழில் தொடங்குவதற்கு ஒரு கோடி ரூபாய் வரைக்கும் கடன் வழங்கப்படும். அந்த கடனிலே முப்பது லட்சம் மானியமாக வழங்கப்படும், வட்டி மானியமாக மூன்று சதவீதம் வழங்கப்படும் என்று அறிவித்து அடுத்த இரண்டு ஆண்டுகளில் நானூறு பேருக்கு நானூறு கோடி ரூபாயிலே கடனும் நூத்தி இருபது கோடி ரூபாய் மானியமும் வட்டி மானியமும் வழங்கக்கூடிய திட்டத்தினையும் நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தந்திருக்கிறார்கள் என்பதை தெரிவித்து, இந்தியாவில் இருக்கின்ற மாநிலங்களில் இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பினை பல்வேறு வழிகளை செயல்படுத்துகின்ற மிக சிறந்த திட்டத்தினை நமது மாண்புமிகு இளைஞர் மற்றும் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் மிகவும் கண்ணும் கருத்துமாக இருந்து அதனை தொடங்கி வைத்திருக்கிறார்கள். அதிலே மிகச்சிறந்தது என்னவென்றால், அவருடைய செயல்பாட்டிலே தமிழ்நாட்டில் இருக்கின்ற குடும்ப தலைவிகளுக்கு ஒரு கோடியே பதினேழு லட்சம் குடும்ப தலைவிகளுக்கு நமது தமிழக முதலமைச்சர் அவர்கள் கலைஞர் மகளிர் உரிமை தொகை என்ற மகத்தான திட்டத்தை தந்தார்கள். ஒரு மாத காலத்திற்குள்ளாக அந்த திட்டத்தினை வெற்றிகரமாக செயல்படுத்திய மாபெரும் தலைவர் தான் நமது மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள். அவர்களுக்கு இங்கே வந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
செயல் எனும் வார்த்தையின் அடையாளமாக விளங்கும் மாண்புமிகு இளைஞர் நலன் விளையாட்டு மேம்பாடு சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை அமைச்சர் அவர்களை விழா பேருரையாற்ற அன்புடன் அழைக்கிறோம்.
இந்த சிறப்பான நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டுள்ள மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் திரு மெய்யநாதன் அவர்களே, சிறப்பு திட்ட செயலாக்கத்துறையுடைய செயலாளர் மருத்துவர் டாரஸ் அகமது ஐஏஎஸ் அவர்களே, முன்னாள் படை வீரர்கள் நலத்துறை இயக்குனர் திரு விஷ்ணுசந்திரன் ஐஏஎஸ் அவர்களே, தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழக மேலாண்மை இயக்குனர் திருமதி இன்னசென்ட் திவ்யா ஐஏஎஸ் அவர்களே, நான் முதல்வன் திட்ட முதன்மை செயல் அலுவலர் டாக்டர் ஜெயபிரகாஷ் அவர்களே, போட்டித் தேர்வுகள் பிரிவு மிஷன் டைரக்டர் திரு சுதாகரன் அவர்களே, வந்திருக்கக்கூடிய அரசு அலுவலர்களே, பணியாளிகளே, பயனாளிகளே, முன்னாள் படை வீரர்களே, வந்திருக்கக்கூடிய மாணவ செல்வங்களே, பத்திரிகை நண்பர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். மாண்புமிகு முதலமைச்சருடைய கனவு திட்டமான நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் யூபிஎஸ்சி தேர்வுக்கு தயாராகும் ஆயிரம் பேருக்கு பத்து மாதங்களுக்கு மாதம் ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் உதவித்தொகை வழங்குவது, அதே போல குடிமை பணிகள் தேர்வு Staff Selection Commission, Railway Recruitment Board, Institute of Banking Personnel Selection தேர்வுகளுக்கு தயாராகின்ற இளைஞர்களுக்கு கட்டணமில்லா ஹாஸ்டல் வசதியை தொடங்கி வைப்பது, தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகம் சார்பாக முன்னாள் ராணுவ வீரர்களுக்கு திறன் பயிற்சியை தொடங்கி வைப்பது, அதேபோல் தமிழ்நாடு டிஎன் ஸ்கில்ஸ் மற்றும் ஹேக்கத்தான் போட்டிகளில் வென்றவர்களுக்கு பரிசு தொகையை வழங்குவது என இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இந்த நிகழ்ச்சிக்கு தமிழ்நாட்டின் பல்வேறு திசைகளிலிருந்து வந்திருக்கக்கூடிய நாளைய ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஆர்எஸ் அதிகாரிகள், நாளைய ரயில்வே, வங்கி அதிகாரிகளான உங்களை எல்லாம் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன், உற்சாகம் அடைகின்றேன், பெருமை அடைகின்றேன். எந்த ஒரு தேர்வையும் எதிர்கொள்ளணும்னா, ஃபேஸ் பண்ணணும்னா நமக்கு முதல்ல நம்பிக்கை வேணும், நம்ம மேல நம்பிக்கை வேணும். குறிப்பா போட்டித் தேர்வுக்கு தயார் தயாராகணும்னா நம்பிக்கை மட்டும் பத்தாது, கூடுதலா தன்னம்பிக்கை வேணும். அப்படி தன்னம்பிக்கையோடு போட்டித் தேர்வுக்கு விண்ணப்பிச்சு விடாமுயற்சியோடு தயாராகி வரும் நீங்கள் ஒவ்வொருத்தருமே அரசினுடைய பாராட்டுக்குரியவர்கள். அதே மாதிரி நாட்டுக்காக உழைச்ச முன்னாள் படை வீரர்களும் வந்திருக்கீங்க. தமிழ்நாட்டுடைய பத்து இடங்கள்ல பல்வேறு திறன் பயிற்சிகளை பெற இருக்கும் உங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். நான் முதல்வன் திட்டம் அப்படின்ற அந்த குடையின் கீழே ஏராளமான விஷயங்களை நம்முடைய திராவிட மாடல் அரசு செயல்படுத்திக்கிட்டு இருக்கு. பள்ளிகள்ல உயர்கல்விக்கு வழிகாட்டும் வகுப்புகள், கல்லூரிகள்ல திறன் சார்ந்த பயிற்சிகள், வேலைக்கு போங்க போறவங்களுக்கு திறனை வளர்ப்பதற்கான அந்த சாஃப்ட் ஸ்கில்ஸ் ட்ரைனிங், இப்படி பல திட்டங்களை செயல்படுத்திட்டு இருக்கு இந்த நான் முதல்வன் திட்டத்தின் கீழே. நான் முதல்வன் திட்டத்தின் பொறுத்தவரை தமிழ்நாட்டின் ஒவ்வொரு இளைஞரையும் அவரவர் துறை துறையில முதல்வராக்க உருவாக்கணும். அதுதான் இந்த திட்டத்துடைய ஒரே நோக்கம், முதலமைச்சருடைய ஒரே இலக்கு. இந்த திட்டம் தொடங்கிய இரண்டு வருஷத்துல இதுவரைக்கும் முப்பது லட்சம் மாணவர்கள் பயன்பெற்றிருக்கிறாங்க. லட்சக்கணக்கான இளைஞர்களுக்கு ஆண்டுக்கு சேலரி ரெண்டு லட்சத்துல இருந்து அறுபது லட்சம் ரூபாய் வரைக்கும் சேலரியில வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்கு. பேரறிஞர் அண்ணா பள்ளி கல்வியை தரம் உயர்த்தினார்கள். முத்தமிழர் கலைஞர் அவர்கள் உயர்கல்வியில எல்லோருக்கும் சென்று சேர திட்டங்களை தந்தார்கள். இதனுடைய அடுத்த கட்டமாக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் திறன் பயிற்சி, வேலை வாய்ப்பு என்று தமிழ்நாட்டின் இளைஞருடைய வாழ்வில் ஒளியேற்றி வருகின்றார்கள்.
ஒரு ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி தமிழ்நாட்டில இருந்து நிறைய இளைஞர்கள் ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஆர்எஸ், ஐஎஃப்எஸ் மாதிரியான ஒன்றிய அரசு பணிகளுக்கு நிறைய பேர் தேர்வாகி போயிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த போக்கு சில வருடங்களுக்கு முன்பு சற்று குறைய ஆரம்பிச்சது, உங்களுக்கு தெரியும். இந்த இடைவேளையை போக்கணும் தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நான் முதல்வன் போட்டித் தேர்வுகள் பிரிவை சென்ற ஆண்டு தொடங்கி வச்சாங்க. அது மட்டுமல்ல, போட்டித் தேர்வுக்கு தயாராகின்ற இளைஞர்களுக்கு உதவித்தொகை வழங்கப்படும்னு அறிவிச்சாங்க. அதன்படி அரசு நடத்துகின்ற குவாலிஃபிகேஷன் எக்ஸாம்ல வெற்றி பெற்றால் அவர்கள் ஆயிரம் பேருக்கு பத்து மாதங்களுக்கு மாதம் ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஊக்கத்தொகை உதவித்தொகை வழங்கப்படுது. சென்ற ஆண்டு யூபிஎஸ்சி பிரிலிம்ஸை தேர்ச்சி பெற்ற நானூத்தி ஐம்பத்தி மூணு பேருக்கு தலா ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரம் வீதம் மொத்தம் ஒரு கோடியே பதிமூணு லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் உதவித்தொகையாக வழங்கப்பட்டது. நான் முதல்வன் போட்டித் தேர்வுகள் பிரிவு தொடங்கப்பதற்கு முன்பு முந்தைய ஆண்டு தமிழ்நாட்டிலிருந்து மொத்தமே முப்பத்தி ஆறு பேர் தான் யூபிஎஸ்சி தேர்வில் வென்றிருந்தாங்க இந்த திட்டம் தொடங்குவதற்கு முன்பு. ஆனா இந்த திட்டம் வந்த பிறகு முதல் ஆண்டிலேயே தமிழ்நாட்டிலிருந்து நாற்பத்தி ஏழு மாணவர்கள் யூபிஎஸ்சி தேர்வில் வென்றிருக்கிறாங்க. இந்த திட்டம் வருவதற்கு முந்தைய ஆண்டு யூபிஎஸ்சி தேர்வில் டாப் ஹண்ட்ரட் லிஸ்ட்ல தமிழ்நாட்டிலிருந்து ஒருத்தர் கூட தேர்வாகவில்லை. ஆனா இந்த திட்டம் வந்த பிறகு சென்ற ஆண்டு ஆறு பேர் மூலம் அது மட்டும் யூபிஎஸ்சி ப்ரிலிம்ஸ்ல தேர்ச்சி பெற்றிருக்கிறாங்க. அதுல இருநூத்தி எழுபத்தி எட்டு இளைஞர்கள் நான் முதல்வர் திட்டத்தால் நேரடியாக பயன்பெற்றவர்கள் என்பதை இங்கே மகிழ்ச்சியோடு நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இதுதான் இந்த திட்டத்துடைய நான் முதல்வன் திட்டத்துடைய வெற்றி. இங்கே ஊக்கத்தொகை பெற்றுள்ள நீங்கள் ஒவ்வொருவரும் நாளைக்கு ஐஏஎஸ் ஆக, ஐபிஎஸ் ஆக மற்ற அதிகாரமிக்க பணிகளுக்கு தேர்வாகணும்னு என்னுடைய வாழ்த்துக்களை பாராட்டுகளையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். போட்டித் தேர்வு அப்படின்னாலே லட்சக்கணக்கான இளைஞர்கள் விண்ணப்பிக்கிறாங்க. என்னதான் கடினமாக உழைச்சாலும் மிக சிலருக்குத்தான் அந்த அரசு பணி கிடைக்கின்றது. திறமை இருந்தாலும் சரியான வழிகாட்டுதலும் பொருளாதாரமும் இல்லாத காரணத்தால் பலரால் தொடர்ந்து தேர்வுக்கு தயாராகிற நிலை இல்லை. இவற்றால சாதாரண குடும்ப பின்னணியிலிருந்து வரும் பல ஆயிரம் இளைஞர்கள் நம்மால யூபிஎஸ்எஸ்சி எல்லாம் கிளியர் பண்ண முடியுமா, ஒரு வாட்டி வாய்ப்பை தவற விட்டா அடுத்த அட்டம்ப்ட்ஸ்க்கு நம்ம நம்மளை தயார்படுத்திக் கொள்ள முடியுமா, சென்னை மாதிரியான மாநகரங்களை தங்கி படிக்கணும்னா அதிகமா செலவாகுமே அப்படின்னு பல்வேறு கேள்விகள், தடைகளை பற்றி நீங்க சிந்திச்சிருப்பீங்க. இதற்கு தீர்வு காணுகின்ற வகையில நம்முடைய முதலமைச்சருடைய வழிகாட்டுதல் பேர்ல போட்டித் தேர்வுகளுக்கான கட்டணமில்லா ஸ்டடி ஹால் வசதி மற்றும் உறைவிட பயிற்சி திட்டத்தை இங்கே நாங்கள் துவங்கி வைக்கின்றோம். யூபிஎஸ்சி போட்டித் தேர்வு பயிற்சிக்கு பெயர் போன சென்னை அண்ணா நகரில் இதற்காக ஆயிரம் மாணவர்கள் அமர்ந்து படிக்கக்கூடிய ஒரு ஸ்டடி ஹால் இன்று திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது.
இதன் மூலம் யூபிஎஸ்சி பிரிலிம்ஸ் கிளியர் செய்கின்ற ஆயிரம் மாணவர்கள் கட்டணமின்றி அந்த ஸ்டடி ஹாலை பயன்படுத்திக் கொள்ளலாம். அதேபோல் சென்னை, கோவை, மதுரை மண்டலங்களில் எஸ்எஸ்சி, ஆர்ஆர்பி, ஐ ஐபிபிஎஸ் பணிகளுக்கு தயாராகின்ற இளைஞர்களுக்கு கட்டணமில்லா ஹாஸ்டல் வசதியை நம்முடைய அரசு ஏற்படுத்தியுள்ளது. சென்னை காரப்பாக்கம், ஸ்ரீ ஸ்ரீவில்லிபுத்தூர், சேலம் ஆகிய இடங்களில் மூன்று தனியார் பொறியியல் கல்லூரிகளில் போட்டித் தேர்வுக்கு எதிர்கொள்ளும் மாணவர்களுக்கு கட்டணமில்லா விடுதி வசதியும் ஏற்படுத்தி தரப்பட்டுள்ளது. இந்த திட்டங்களை எல்லாம் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் உங்களுடைய பெற்றோர் ஸ்தானத்திலிருந்து யோசித்து செயல்படுத்தியிருக்கிறாங்க. இதனை நீங்கள் நன்றாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். ஒன்றிய அரசு பணி எனும் உங்கள் கனவு வெல்லட்டும். தமிழர்கள் அதிக அளவில் அதிகாரமிக்க பொறுப்புகளுக்கு வர வேண்டும் என்னும் நம்முடைய திராவிட மாடல் அரசினுடைய லட்சியத்தை லட்சியத்தை நீங்கள் நிறைவேற்றி தர வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். அதேபோல் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின்படி சென்ற ஆண்டு தமிழ்நாடு திறன் போட்டிகளை தொடங்கி வைத்தோம். மாநில அளவில் வெற்றி பெற்ற எண்பத்தி ஏழு பேர் தேசிய அளவில் நடைபெற்ற இந்தியா ஸ்கில்ஸ் போட்டியில பங்கேற்றாங்க. அந்த தேசிய அளவிலான போட்டிகள்ல எட்டு தங் ஆறு தங்கப்பதக்கம், எட்டு வெள்ளி பதக்கம், எட்டு வெண்கல பதக்கம், ஒன்பது சிறப்பு பதக்கம் என தமிழ்நாட்டு இளைஞர்கள் பதக்கங்களை குவிச்சிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு நடைபெற்ற இந்திய திறன் போட்டிகள்ல தமிழ்நாடு இந்திய அளவில் பத்தாவது இடத்துல இருந்தது. இந்த ஆண்டு பத்தாவது இடத்திலிருந்து மூன்றாவது இடத்திற்கு வந்திருக்கிறது. அதற்கும் இந்த நேரத்தில் என்னுடைய பாராட்டுகளை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்களுடைய திறமையை அங்கீகரிக்கின்ற விதமாக தங்கப்பதக்கம் வென்றவர்களுக்கு ரூபாய் ஒரு லட்சம், வெள்ளி பதக்கம் வென்றவர்களுக்கு ரூபாய் ஐம்பதாயிரம், வெண்கல பதக்கம் வென்றவர்களுக்கு ரூபாய் முப்பதாயிரம், சிறப்பு பதக்கம் வென்றவர்களுக்கு ரூபாய் இருபத்தைந்தாயிரம், மற்ற இதர பங்கேற்பாளர்களுக்கு ரூபாய் இருபதாயிரம் என ரொக்க பரிசுகளை இங்கே வழங்க வழங்கியிருக்கின்றோம். மேலும் தமிழ்நாடு ஹேக்கத்தான் போட்டிகளை நம்முடைய துறை சார்பாக நடத்தினோம். அதில் பல்வேறு மாவட்டங்கள் பெறப்பட்ட மக்களுடைய பிரச்சனைகளுக்கு தொழில்நுட்ப உதவியோடு இனோவேட்டிவாக தீர்வினை காணும் வகையில் பல்வேறு படைப்புகளை இங்கே தந்திருக்கிறீங்க. தொழில்துறை வல்லுநர்கள் மற்றும் ஸ்டார்ட் அப் டிஎன் அலுவலர்கள், முதலீட்டாளர்கள் அடங்கிய தேர்வுக்குழு மூலம் அந்த படைப்புகள் ஆய்வு செய்யப்பட்டன. அதன் அடிப்படையில் சிறந்த ஐம்பது படைப்புகளுக்கு கண்டறி கண்டறியப்பட்டு அவர்களுக்கு தலா ஒரு லட்சம் ரூபாய் ஊக்கத்தொகை இங்கே வழங்கப்படுகின்றது. இந்த முன்னெடுப்புகள், பரிசு தொகைகள் எல்லாம் நம்முடைய அரசு இளைஞர்களை கைதூக்கி விட வேண்டும், எந்த அளவுக்கு முனைப்போடு செயல்படுகிறது என்பது சிறந்த உதாரணம். ஆகவே தமிழ்நாட்டு இளைஞர்கள் எதை பற்றியும் யோசிக்காதீங்க. உங்கள் திறமைக்கு சரியான களம் அமைத்து கொடுக்கும், கரம் பிடித்து அழைத்து செல்லவும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இருக்கின்றார்கள், நம்முடைய திராவிட மாடல் அரசு இருக்கின்றது. எனவே முன்னேறி செல்லுங்கள், வெற்றி உங்களுக்கு என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
இளைஞர்களின் தேவையை பூர்த்தி செய்யும் வகையில் கட்டமைப்புகளை உருவாக்கி வரும் மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு விழா பேருரையாற்றியமைக்கு மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழ்நாட்டு பிள்ளைகளின் ஆராய்ச்சி கனவுகளை ஊக்கு